தமிழகத்தில் நீண்ட நாட்களாக பேசுபொருளாக அமைந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வரப்போகிறார் அப்படிங்கிற விஷயம் கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருந்தது. அந்த சமயத்தில் முதல்வர் என்ன சொன்னார்னா, பழம் பழுக்கவில்லை அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவர் அமெரிக்கா போயிட்டார். ஐயோ, உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிறதுமே, என்ன பழம் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சோர்வாயிட்டாங்க சொல்லலாம். இருந்தாலும் எதிர்பார்ப்பு நிறைய பேத்துக்கு இருந்துச்சு. சரி, இனி முதல்வரா துணை முதல்வரா வர வைக்க மாட்டார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு திடீர்னு அறிவிச்சிட்டாரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ட்டு. அவரோட சேர்ந்து ஒரு 4 மந்திரிகளும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி திடீர்னு வந்து பழம் பழுத்தது, பழம் பழுக்கவில்லைன்னு சொல்லியிருந்தவர் பழம் பழுத்து விட்டதே திடீர்னு அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு திடீர்னு பழம் பழுக்க வைத்த காரணமாக இருந்தவர்கள் பற்றி பார்த்துக்குவோம். பழம் பழுக்க முதல் காரணம் அப்படின்னு பார்த்தா அது திருமாவளவன் சார். ஏன்னா திருமாவளவன் பலமுறை எனக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முன்னாடி வச்சார். இப்படி வைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா, எனக்கும் இந்த திமுக அரசுல பங்கு வேணும், அமைச்சரவையில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வைக்கும் போதே பெரிய தலைவலி வந்துச்சு. அதுக்கப்புறம் பேசிட்டாங்க, பேசி கொஞ்சம் சரி பண்ணியாச்சு. இருந்தாலும் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி குடைச்சல் குறைய ஆரம்பிச்சார். ஆனால் பார்த்தா நான் திமுக கூட்டணியில் தான் இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. ஆனால் திமுகவுக்கு எதிராக மறைமுகமாக சில வேலைகள் செய்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. திடீர்னு வந்து விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் வந்து சமீபத்தில் துணை முதல்வர் பதவி திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுட்டாங்க. இந்த வச்ச விஷயம்தான் திமுகவில் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லலாம், தமிழகத்தில் பரபரப்பாயிருச்சு. என்னடா திடீர்னு வந்து துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதி ஸ்டாலின் தானே கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல நாளாக பேச்சுவார்த்தை இருக்கு. திடீர்னு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த வச்சுட்டாரு அப்படின்னு பார்த்தா அதுல வந்து உள் வேலைகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து திருமாவளவனுக்கு தெரியாம பேச மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப திமுகக்குள்ள ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சு, ஓ துணை முதல்வர் பதவி காலியாக இருப்பதனால் இப்ப பல பேர் வந்து எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திமுக கெட்ட ஆரம்பிச்சது.
அப்ப இந்த பதவி சும்மா இருக்கிறதுனால தானே வந்து ஆதவ அர்ஜுனெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு தான் இந்த பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்றாரு. இந்த பதவி வந்து ஃபுல் பண்ணிட்டா, அதாவது இந்த பதவிக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினை உட்கார வச்சுட்டா அப்புறம் இந்த பேச்சு எடுபடாதே, மற்ற கூட்டணி கட்சிக்காரங்க வந்து துணை முதல்வர் பதவி எங்களுக்கு வேணும்னு கோரி கேட்கவே முடியாது, அதனால துணை முதல்வர் பதவி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாங்க. சரி, அது மட்டும் தான் முடிவா அப்படின்னா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏன்னா 2026 விஜய் தன்னுடைய ஆட்சி தமிழகத்தில் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு மும்முரமா அவருடைய கட்சி பணிகளையும் அவருடைய அரசியல் வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கை என்ன ஆகுதுனாக்க, நாளைக்கு விஜயுடைய ரசிகர்கள் எல்லோரும் வந்து அவருக்கு பக்க பலமா இருப்பாங்க. அப்புறம் அவர் வந்துட்டாருக்கா சினிமா துறையை சேர்ந்தவங்க எல்லாரும் பின்னாடி போயிடுவாங்க. அப்போ புதிய வாக்காளர்கள் எல்லாம் விஜய் பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்ப துணை முதல்வராக கொண்டு வரும்போது அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து மக்களிடத்தில் போகும். இன்னைக்கு வந்து ஒரே ஒரு துறையில அவர் மந்திரியா இருந்து ஒரு மினிஸ்டரா இருந்து அவருடைய செயல்படுறதை விட துணை முதல்வராக இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து தமிழகம் முழுவதும் சென்றடையும். தமிழகம் முழுவதும் சென்றடையும் போது மக்கள்கிட்ட எல்லா இடத்துலையும் என்ன ஆகுனாங்க, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த செஞ்சிருக்காரு, இது இவ்வளவு பண்ணியிருக்காரு, இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களை வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பேர் அடிபடும். அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ உதயநிதி ஸ்டாலின் நல்லது பண்ணார், மக்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு நம்பிக்கை வரும், ஒரு அபிப்பிராயம் வரும். இது வந்து 2026 விஜய்க்கு இருக்கிற அந்த மதிப்பை குறைத்து உதயநிதிக்கான ஒரு இமேஜை வந்து எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, முதல்வருக்கு ஏற்கனவே வந்து உடல் நலம் வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கு. அவரால் வந்து வெளியிடங்களில் போய் அதிகமாக கலந்து கொள்ள முடியல. இப்போ வெளி மாவட்டங்களில் இருக்கிற ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ இல்லை மற்ற இடங்களுக்கோ அதிகமாக இப்போ டைம் போடலாம், அதிகமாக வெளியிடங்களுக்கு போய் கட்சிக்காரங்களையோ இல்லை மக்கள் பணியோ செய்ய முடியல. அப்படி செய்ய முடியாதனால மற்ற மினிஸ்டர்களை அனுப்பும்போது அவருடைய நம்பிக்கை வந்து குறையுது. எதுக்கு மினிஸ்டர்களை அனுப்பி நம்ம மகனமே வந்து துணை முதல்வராக்கி அவரை அனுப்பலாமே, ஏன்னா அனுப்புனா அது ஸ்டாலினுக்கு தான் பெருமை. அதனால அவர் தான் போகாத இடங்கள், தன்னால் முடியாத ஒரு விஷயங்களுக்காக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து வைக்கிறார். இப்படி பல விஷயங்களை ஆராய்ந்து அந்த இடத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு தான் இவருடைய பதவிகள் அவர் கொடுக்கப்படுது. இதுலேயே வந்து திமுகவிலே சில உரசல்கள் இருந்தது. எப்படி இன்னைக்கு வந்த பையன் வந்து வந்து 5 வருஷம்தான் ஆகுது, 5 வருஷம்தான் ஆகுது. 2019 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்ததுக்கப்புறம், 2019 தேர்தல் பிரச்சாரத்துக்கு அப்புறம்தான் செங்கலை காட்டினார். வந்து மதுரையில் வந்து எய்ம்ஸ் திறக்கலையா அப்படின்னு சொல்லி செங்கலை காட்டினார். அந்த செங்கலை காட்டி தான் பப்ளிசிட்டி ஆனார். அதுக்கப்புறம் தான் வந்து அரசியலுக்குள்ள வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமா நடிகராக இருந்தார். அப்போ இன்னைக்கு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவியா அப்படின்னு சொல்லி திமுக கட்சிக்குள்ள இருக்கிற சீனியர் இருக்காங்களே, கலைஞருடைய நண்பராக இருந்து கலைஞர் கூட சேர்ந்து அவங்களுடைய கட்சி பணியாற்றி கலைஞர் அவர் கூட சேர்ந்து போராட்டங்கள் பண்ணி உண்ணாவிரதம் இருந்து அவரோட சேர்ந்து ஜெயிலுக்கு போன சீனியர்கள் இருக்காங்க. ஏன்னா கட்சிக்காக உழைத்த சீனியர்கள் அவங்க என்ன நினைப்பாங்க, கடைசி காலத்தில் நாம வந்து துணை முதல்வராக இருந்துருக்கலாமே, ஏன்னா இவ்வளோ வருஷமாக வந்து திமுக கட்சியிலே இருக்கா, நம்மளுக்கு அந்த பதவி ஒரு சின்ன பதவி கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் பல பேர் இருந்தாங்க. அப்போ துணை முதல்வர் அப்படிங்கிற பதவிக்கு பல போட்டிகள் இருந்தது. அந்த பல போட்டிகள் இருக்கும்போது என்ன சீனியர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு திமுக உடைய இதன் அடிப்படையில தான் உடனே உடனே வந்து அந்த பழத்தை வந்து பழுக்காத அந்த பழத்தை இவங்க அவசர அவசரமாக பழுக்க விட்டுருக்காங்க. பழுக்க விட்டு தான் இன்னைக்கு வந்து அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அவரோட சேர்ந்து ஒரு 4 மினிஸ்டர் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பதவியில் வந்து சில ஜாதி ரீதியில் வந்து அவங்க கொடுத்தாங்க. ஏன்னா திருமாவளவன் வந்து எங்களுக்கும் பங்கு வேணும், ஆட்சியிலும் பங்கு வேணும், எங்களுக்கு வந்து எங்கள் ஜாதி சேர்ந்தவங்களுக்கு, ஓ ஜாதி கட்சி இல்லைன்றாரு, சரி அப்பப்போ பேசுவார், எங்களுடைய ஜாதியை சேர்ந்த பட்டியலினத்தவர்களுக்கும் அதில் அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இருந்தார். அதனால அந்த 4 அமைச்சர்களை அவங்களுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. இடம் கொடுத்ததுனால நாளைக்கு அவர் எதுவும் பேச முடியாதுல்ல. இந்த மாதிரி சில விஷயங்கள் தன்னை காத்து கொள்வதற்காகவும் கட்சியை காத்து கொள்வதற்காகவும் தங்களுடைய பதவியில காத்துக்கொள்வதற்காகவும் அவசர அவசரமாக பழுக்காத பழத்தை பழுக்க வைத்து இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவருடைய கட்சி பணியும் அரசியல் பணியும் மக்கள் பணியும் சிறப்படைய வாழ்த்துக்கள். துணை முதல்வராக பொறுப்பேற்ற உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் நம்ம சேனல் வழியாக.